Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா எக்ஸிபிஷன் தான் பார்க்க போகிறோம். தாஜ்மஹால் எக்ஸிபிஷன். இது எங்கே போட்டிருக்காங்கன்னா தீவுத்திடல் தீவுத்திடல் தாஜ்மஹால் எக்ஸிபிஷன் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் அஞ்சாம் தேதி முதல் இது ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் அன்றைக்கி தான் நாங்கள் போயிருக்கோம். டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி எயிட்டு சண்டேவாக நாங்கள் போயிருக்கோம். ஃப்ரண்டில் இருந்தே லைட்டு ஃபுல்லாக அலங்காரம்லாம் நல்லா அட்டகாசமாக எல்லா மரங்கள்லேயும் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி சண்டேனால கூட்டம் வந்து அதிகமாக இருந்தது. நாங்கள் பைக்கில் தான் வந்திருந்தோம். பைக்குக்கு சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், டூ வீலர் பார்க்கிங்க்கு ஃபிஃப்டி ருபீஸ். காருக்கு எவ்வளோன்னு தெரியல. கார் பார்க்கிங்க்கு டூ வீலர் பார்க்கிங்லாம் ஸ்பேஸ்லாம் நல்லாவே அவைலபிளாக இருந்தது. செம்ம கூட்டங்க. சண்டேவாக இருந்ததுனால செம்ம கூட்டம். பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளவு கூட்டமாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக்லாம் உள்ளே வந்து நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோம். சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் டூ வீலர் பார்க் பண்ணதுக்கும் டிக்கெட் எடுக்கிறதுக்கும் சேர்த்து மட்டுமே ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. Thirty minutes two wheeler park பண்ணிவிட்டு டிக்கெட்டும் எடுக்கிறதுக்குமே அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்லேயே வந்து ஈகிள் வச்சுருந்தாங்க. அதில் பசங்க நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட்டர்ஃப்ளை வந்து என்ட்ரன்ஸில் என்ன பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது ஸ்லோவாக ரெக்கையை விரித்து விரித்து அடிக்கிற மாதிரி அழகாக லைட் அலங்காரத்தோடு செட் பண்ணியிருந்தாங்க. அடல்ட்ஸுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து எண்பது ரூபா. டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு வந்து எண்பது ரூபா. இது டூ வீலர் பார்க்கிங்குள்ள பில்லு ஃபிஃப்டி ருபீஸ். இந்த பில்லை வந்து நீங்கள் ரிட்டன் போகிறது வரைக்கும் மிஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். ரிட்டன் போகும்போதும் செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. அஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு டிக்கெட் கிடையாது. அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே டிக்கெட் வந்து எண்பது ரூபா. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. தாஜ்மஹால் தெரியுதா? தாஜ்மஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வாட்டர் லைட்டு அலங்காரமாக ஃப்ரண்டில் வ வச்சுருந்தாங்க. அதுக்கிட்ட இருந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ கிளிப்ஸை போட்டுக்கிட்டு உள்ளே போய் நாங்கள் தாஜ்மஹாலை சுற்றி பார்க்க போயிட்டோம். தாஜ்மஹாலில் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா எல்லாரும் ஃப்ரண்டில் நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் உட்கார மாதிரிலாம் இல்லை. ஃப்ரண்டில் போய் தாஜ்மஹாலுக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பசங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து சுற்றி என்ன நோட்டீஸ் ஃபுல்லாக இது பண்ணியிருந்தாங்கன்னா தாஜ்மஹால் வந்து எப்போ எந்த இயரில் வந்து கட்டப்பட்டது, அது எங்கே இருக்குது, அதோட இது ஃபுல் வரலாறு எல்லாமே சுற்றி அந்த போர்டில் ஃபுல்லாகவே எழுதி போட்டிருந்தாங்க.
ஃப்ளக்ஸ் வச்சுருந்தாங்க.
நாங்களும் தாஜ்மஹாலுக்கு கிட்ட போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு சுற்றி காணிக்கிறோம் பாருங்கள். சென்னையில் இருக்கக்கூடியவங்க பாரிஸில் தீவுத்திடல் தாஜ்மஹால் பொருட்காட்சி எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. நீங்களும் போய் பசங்களுக்கு லீவு லீவு டைம் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதுலேருந்து கீழே இறங்கியாச்சு. தாஜ்மஹால்ல இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு கேமல் ரைடு வந்து நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. தாஜ்மஹால்லேருந்து நம்ம சுற்றி கீழே இறங்கினோடனே கொரில்லா பொம்மை, குரங்கு பொம்மை ஒன்று பிளாக் கலரில் ஃபுல் பிளாக்கில் வச்சுருந்தாங்க. அதையும் ஃபோட்டோ ஷூட் பண்ணியாச்சு. திருப்பி அதுக்குள்ளேருந்து உள்ளே போகிறதுக்குள்ளாலேயே ஃபுல்லாக லைட்டு வச்சு செடியெலாம் நிறைய இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் நல்லா நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய பேர் அங்கேயே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்செட்டு, எல்லா வகையான இன்செட்டும் வச்சுருந்தாங்க. அதோட சவுண்டோடி வச்சுருந்தாங்க. லைட் அலங்காரமும் அட்டகாசமாக இருந்தது. ஒரிஜினலாகவே பார்க்குற மாதிரி இருந்தது. இந்த சின்ன குட்டீஸ்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப டைம் பாஸ் ஆகும். இப்போ பசங்க எல்லாம் லீவில் இருக்கும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நம்ம வெளியே கூப்பிட்டு போயிட்டு வந்தால் அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வண்டு, ஜுராஃபி, ஹனிபி, டைனோசர் குட்டி, டைனோசர் குட்டி எல்லாமே சூப்பராக அதோட ஆக்ஷனோட மைல்டாக அதோட சவுண்டு, அந்த லைட் வெளிச்சம் எல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அதுலேயே ஒரு பசங்களெல்லாம் குட்டி பசங்களெல்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கேருந்து பிளேயிங்க்கு வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலியாக நம்ம வந்து அந்த டிக்கெட் எடுத்தோன்னா செவன் ஹண்ட்ரட் ப்ரைஸ் உள்ளது வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு போட்டிருந்தாங்க. அது ஏழு டிக்கெட் கொடுத்துருவாங்களாம். ஏழு டிக்கெட்டையும் நம்ம ஃபேமிலியாக நம்ம யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி வாட்டர் கேம்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி செவன் கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த செவன் கேமில் வந்து நம்ம எது வேணாலும் தனியாக நம்ம வந்து ஒவ்வொரு ரைடும் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், எயிட்டி ருபீஸ் அந்த மாதிரி நம்ம பே பண்ணி போகும்போது நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து அதிகமாகும். ஃபேமிலி பேக் வச்சுருந்தாங்க. அதுவும் நிறைய இந்த சின்ன குட்டீஸ் கூட்டு போகக்கூடியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ரெண்டு ரெண்டு பசங்களையெல்லாம் கூட்டு போகும்போது நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. கண்ணாடி ஷோ, ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு ஷோ வச்சுருந்தாங்க.
மீன்கள் கண்காட்சி, அப்புறம் த்ரீ டி ஷோ. இதில் வந்து பிளேயிங் கேம்னே வந்து அஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு பால் ஃபுல்லாகவே வச்சு விளையாடுற மாதிரியும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்னோ வச்சுருந்தாங்க. ஸ்னோ வெளியே இருந்தே வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக லைட் அலங்காரமே அப்படி வந்து அவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வெளியுமே அந்த ஸ்னோவோட டெக்கரேஷன்லேயே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்பளம், spring
Ice variety.
Ice, cone ice, அப்புறம் டெல்லி அப்பளம்
Pickles.
எல்லாமே வச்சுருந்தாங்க ஸ்நாக்ஸுக்கு. அதுலேருந்து நம்ம உள்ளே போயாச்சுன்னா இங்கேயும் ஒரு ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஃபர்னிச்சர், ஊறுகாய் ஐட்டம், ப்ரொவிஷன், பர்ஸு வகைகள், பெல்ட்டு, இந்த மாதிரி ஸ்டால்ஸ் குட்டி குட்டி குட்டி. அப்புறம் வந்து காட்டன் வேர், குர்தாஸு, குர்தி, ஷார்ட் குர்தி, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே உங்களுக்கு அப்படி வீடியோவில் ஆட் பண்ணிகிட்டே வரேன், பார்த்துட்டு வாங்க. இது எல்லா வகையான கீரை வகைகளில் சூப்பு சூப்பு பொடியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது ராஜஸ்தான் ஊறுகாய் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. கேரளா சிப்ஸு, கேரளா சைடு உள்ள சிப்ஸு, முறுக்கு, அது இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் வந்து நிறைய மாடல் வெரைட்டிஸ், பீரோலேருந்து கட்டிலேருந்து எல்லா வகையான ஃபர்னிச்சர்ஸுமே வச்சுருந்தாங்க. பில்லோ, அப்பளம் வகைகளும் வச்சுருந்தாங்க. சால்ட்டு போடாமல் வச்சுருந்தாங்க. நிறைய ஸ்டால்ஸ் வந்து குர்தீஸ்க்கு, சாரீஸ்க்கு அந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டால்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. கம்மல், கவரிங் கம்மல். அதுலேருந்து நம்ம வெளியே வரக்கூடிய சமயத்தில் குட்டி குட்டி கேம்ஸ் பசங்களுக்கு இந்த மாதிரி கார் கேம், பைக் கேம், அந்த மாதிரி நிறைய கேம் எல்லாம் வச்சுருந்தாங்க. வெளியும் ராஜஸ்தான் ஊறுகாய், அப்புறம் கூலிங் கிளாஸு, டாய்ஸு செக்ஷன், அப்புறம் நட்ஸ் ஐட்டம், வாட்டர் பாட்டில், குட்டி குட்டி ஸ்டால்ஸாக நிறைய ஸ்டால்ஸ் இருந்தது.
சப்பல் ஒரு பீஸ் வந்து டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் வந்து சப்பல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம வந்து வெளியே வந்து நம்ம வந்து ப்ளே அந்த ஏரியா பார்த்துருந்தோம். ஃபேமிலி பேக், அந்த ஃபேமிலி பேக் வந்து ஃபோர் டபுள் நைன் போட்டிருந்தாங்க. ஃபோர் டபுள் நைனுக்கு எல்லா வந்து பிளேயிங் கேமே வந்து குட்டி குட்டி குட்டியாக இருந்துச்சு. நம்ம இந்த ரைடெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து எல்லா பிளேயிங் கேமே நல்லா பெரிய பெரிய சைஸாக போட்டிருந்தாங்க. ஜென்வில்லாம் ரெண்டோனா போட்டிருந்தாங்க. எல்லா ரைடோட ப்ரைஸுமே வந்து ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் ரைடுக்கு. ஒரு ஆளுக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தது ஒவ்வொரு ரைடும். இது கார் ரைடு. எல்லா ரைடுமே வந்து நான் உங்களுக்கு வீடியோ கிளிப்பில் ஆட் பண்ணிகிட்டே வரேன், பார்த்துட்டே வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சென்னையில் இருக்கக்கூடியவங்க பாரிஸில் தீவுத்திடல் தாஜ்மஹால் எக்ஸிபிஷன் போட்டிருக்கான், போய் பசங்களோட என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் சண்டேவாக போனனால செம்ம கூட்டமாக இருந்தது. ஒவ்வொரு ரைடுக்குமே வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாங்கள் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. வீக் டேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ரைட்லேயுமே வந்து லைட் அலங்காரம்லாம் பர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களை வந்து நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த என்ட்ரன்ஸ் டிக்கெட் எயிட்டி ருபீஸ் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான், ஓகே தான். ஃபோர் ஹவர்ஸ் வந்து பசங்க நல்லா என்ஜாய்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணதுக்கு நல்ல நிறைய ரைடு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரைடு ப்ரைஸ் எல்லாமே hundred, hundred and fifty, seventy, எயிட்டிக்கெலாம் எதுவுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி குட்டி குட்டி ரைடெலாம் வேணால் எயிட்டிஸ் அந்த மாதிரி இருந்தது. நிறைய ரைடு இந்த தடக்க இருந்தது. போன தடக்க நாங்கள் எக்ஸிபிஷன் போனதோட இந்த தடக்க ரைடு வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்டில் பார்க்கும்போது குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க. உள்ள இந்த ரைடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்த இடத்துல எல்லா அந்த பசங்களுக்கு குட்டி பசங்களுக்குள்ள ரைடு கூட நல்லா பெரிய சைஸில் இருந்தது. ஏரோப்ளேன் மாடலில், ட்ரெயின் மாடலில், வாத்து மாதிரி எல்லா ரைடையுமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு காணிக்கிறேன். ஜெயின் வில்லு என்ன பாருங்கள், அந்த ஜெயின் வில்ல எவ்வளோ அழகாக அந்த லைட் அலங்காரமே அப்படி ஒரு ஃப்ளவர் மாடலில் எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன், உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம என்ட்ரன்ஸில் உள்ள வரும்போதும் சரி, எல்லா ட்ரீயிலேருந்து எல்லா செவுரு அந்த வாலில் எல்லாமே வந்து லைட் அலங்காரம் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த ரைடு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருந்துச்சு இது. இந்த ரைடில் தான் நம்ம பசங்க போனாங்க.
ஃபுல்லாக ஒரு ஃபுல் வியூவாக எடுத்திருக்கேன். டோட்டல் ரைடையும் சேர்த்து பார்த்துட்டு வாங்க. என்னென்ன ரைட்லாம் இருக்குது அப்படின்ட்டு நான் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். ஒவ்வொரு ரைடாக பார்த்துட்டு வாங்க. ஸ்லோ மோஷனில் தான் வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரைட்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ரைஸு. ஜென்வில்லாம் one fifty, hundred one fifty தான் எல்லா ரைடோட ப்ரைஸுமே. ட்ரெயின் ரைடு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இந்த ரைடே அவ்வளோ. இது சேர் மாடல். எல்லா ரைடையுமே நான் உங்களுக்கு நான் சுற்றி காமிச்சிட்டேன். இப்போ பசங்க இந்த ரைடில் தான் போக போகிறாங்க. இதான் நம்ம ரெண்டு பசங்களும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு ஆளையாக ஃபில் பண்ணி இது அப் அண்ட் டவுன் மேலே கீழே அப்படி சுற்றி எடுத்து போச்சுது.
எனக்கு வலிக்கிட்டே போனேன். நான் இல்லை இங்கே இருக்கேன்.
அது வேற கனி, இது வேற.
சேஃப்டியா இருக்கு பாருங்க.
ரைடெல்லாம் போயிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. போலி, இந்த பிக்சரில் இருக்கக்கூடிய சோமாஸு, அது அது இது இது என்னெல்லாமோ வச்சுருந்தாங்க. நிறைய ஐட்டம்ஸ். இதெல்லாமே ஆயிலி ஐட்டம்ஸு. பசங்களுக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டோம் அப்படின்ட்டு நாங்கள் சொல்லிட்டோம். இந்த மேஷ் மலோனில் சாக்லேட் ஃப்ளேவர் ஆட் பண்ணி அந்த மாதிரி ஸ்நாக்ஸு, ஐஸு, கோன் ஐஸு, அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே அந்த ரைடு முடிச்சுட்டு வெளியே ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, சாப்பிட்ற ஐட்டம் வந்து ஜிகர்தண்டா, டாய்ஸு, பசங்களுக்கு கம்மல், இயரிங்ஸு, மாஸ்க்கு, நிறைய குட்டி குட்டி ஸ்டால்ஸ் வந்து நம்ம ரைடு முடிச்சுட்டு வெளியே வந்த அந்த சைட் பிளேஸில் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு ரைடு அந்த மாதிரி தான் போயிருப்போம். மழை வந்துருச்சு. சட சடன்னு கிளம்பிடலாம், அப்போந்தான் வீட்டுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் உள்ளே வீட்டுக்கு வர முடியும்னு நாங்களும் கிளம்பிட்டோம். டாய்ஸு எதை எடுத்தாலும் பத்து ரூபாய், இருபது ரூபா அந்த மாதிரி ஸ்டால்ஸும் போட்டிருந்தாங்க. இது எல்லா எக்ஸிபிஷன்லேயுமே இருக்கும். அந்த மாதிரி எக்ஸிபி எக்ஸிபிஷனில் இந்த எக்ஸிபிஷன்லேயும் பத்து ரூபாக்குள்ளது, இருபது ரூபாக்குள்ள பொருள் அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருந்தது. பபிள்ஸு, கேம்ஸ், நிறைய கேம்ஸ் வந்து அந்த வளையம் போட்டு விளையாடக்கூடிய கேம்ஸு, நம்ம பீச்லலாம் இருக்கும்ல அந்த மாதிரி கேம்ஸும் அந்த ரைடு முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்த அந்த இடத்துல நிறைய கேம்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
மூணு.
அந்த கேம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு எல்லாமே கிளியராக வீடியோ கிளிப்பில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டே வாங்க. யாராவது தீவுத்திடல் சென்னையில் பாரிஸில் இரு செ சென்னையில் இருக்கீங்கன்னா பாரிஸில் தீவுத்திடல் தாஜ்மஹால் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, போய் என்ஜாய் பண்ணுங்கள். செப்டம்பர் ஃபைவ்லேருந்தே ஆரம்பித்தாச்சு. நாங்கள் எல்லாம் முடிச்சுக்கிட்டு வெளியே வந்து மசாலா பூரியும் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் நான் என்னென்ன ரேட்டு, ப்ரைஸு எவ்வளவு, டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளவு, டூ வீலர் பார்க்கிங்குள்ள ப்ரைஸு, அப்புறம் என்ன ரைட்லாம் போட்டிருக்காங்க, எவ்வளோ என்ன ஸ்டால்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு நிறைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ கிளிப்ஸும் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். சென்னையில் இருக்கக்கூடியவங்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. நீங்கள் ரிட்டன் போகும்போது டூ வீலருக்கு நீங்கள் எடுத்திருந்த டிக்கெட்டையும் மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. ரிட்டன் போகும்போது கேட்குறாங்க. வெளியே நாங்களும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பாய்.